வீட்டில் எந்த திசையில் எந்த பொருட்களை வைக்கலாம்? வீட்டை அலங்கரிக்கும் பொருட்கள் மற்றும் முக்கியமான பொருட்களை வீட்டிற்கு அழகு ஏற்படுத்தும் வகையில் வைப்பதை விட வாஸ்து முறைப்படி வைத்தால் வீட்டில் செல்வம் நிலைத்து நிற்கும். வாஸ்து முறைப்படி பொருட்களை வைக்கும்போது எதிர்மறை ஆற்றல் தடுக்கப்பட்டு நேர்மறை ஆற்றல் உருவாகிறது. இப்போது சில பொருட்கள் வீட்டில் எந்த திசையில் வைக்கலாம் என பார்க்கலாம். அனைவரது வீட்டிலும் கடிகாரம் இருக்கும். கடிகாரத்தை கதவுகளுக்கு மேலே தொங்கவிடக்கூடாது. மேலும் தெற்கு திசையில் உள்ள சுவற்றை தவிர மற்ற திசைகளில் உள்ள கடிகாரத்தை மாற்றலாம். ஏனெனில் தெற்கு யமதர்மராஜனின் திசையாகும். கண்ணாடியை வடக்கு மற்றும் கிழக்கு திசைகளில் மட்டுமே வைக்க வேண்டும். இல்லையேல் அது எதிர்மறை ஆற்றலை வெளிப்படுத்தும் விதமாக அமையும். குறிப்பாக தரையில் இருந்து நான்கு முதல் ஐந்து அடிக்கு மேலே கண்ணாடியை வைப்பது மிக அவசியம். வீட்டை அலங்கரிக்க பலரும் வாங்கும் ஓவியமானது ஏழு குதிரைகள் ஓடுவது போன்ற ஓவியம்தான். இது நேர்மறை ஆற்றலை அதிகரித்து வீட்டில் செல்வ வளத்தை அதிகரிக்கும். ஏழு குதிரை ஓவியத்தை வீட்டின் நுழைவு பகுதியில் வைக்கக்கூடாது. சமையலறை மற்றும் குளியலறையிலும் இதை வைப்பதை தவிர்க்க வேண்டும். பெரும்பாலும் ஜன்னலுக்கு எதிர்ப்புறமாக தொங்க விடுவது நல்லது. மணி பிளான்ட் எனப்படும் கொடியை வீட்டின் வடக்கு கிழக்கு திசையில் வளர்த்தால் செல்வ வளம் அதிகரிக்கும். வீட்டிலேயே நீர் ஓடுவது ஃபவுண்டன் போன்ற அமைப்பை உருவாக்குகிறது. இதிலிருந்து வரும் சத்தம் அமைதியை ஏற்படுத்தும், மேலும் செல்வ வளத்தை அதிகரிக்கும். இந்த பொருளை வடகிழக்கு திசையில் மட்டும் வைக்கக்கூடாது. மேலே சொன்ன அனைத்தையும் பின்பற்றினால் அதிர்ஷ்டத்துடனும் செல்வ வளத்துடனும் வாழலாம். மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.